வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோசன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் நம்ம பார்க்க போகலாம். பிரபஞ்சத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பிரபஞ்ச ரகசியத்தை இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கை எதனால் தீர்மானிக்கப்பட்டது, எப்படி நம்ம வாழ்க்கை இயங்கிட்டு இருக்கு, ஏன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இயங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன அடிப்படை காரணம், அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல பிரபஞ்சம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பிரபஞ்சம்னா பிராண வளர்ந்து கொண்டே இருப்பது, பஞ்சம்னா பஞ்சபூதங்கள். அப்படின்னா பிரபஞ்சம்னாலே பஞ்சபூதங்களால் ஆனது தான். பஞ்சபூதங்கள் இல்லாமல் உலகத்தில் எந்த பொருளுமே இருக்காது. எல்லா பொருட்களுமே பஞ்சபூதங்களால் ஆனது தான். உயிரினங்கள், உயிரற்றவை எல்லாமே பஞ்சபூதங்களால் ஆனது தான். அது இதை வந்து நம்ம சித்தர் பெருமக்கள் கண்டுபிடிச்சாங்க. மேல்நாட்டு தத்துவங்கள் எல்லாம் வந்து பெருசாக பஞ்சபூதங்களை பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம நாட்டு தத்துவம் வெறும் இறைவனை மட்டும் சொல்லாமல், இறைவன்னா என்னன்னு மட்டும் சொல்லாமல், இறைவன் யார் அக்யூரேட்டாக வந்து சயின்டிஃபிக்காக சொல்லியிருக்கிறது நம்ம நாட்டில் தான். இறைவன்னா யார், அவன் எப்படி அப்படின்னு. அதே மாதிரி சித்தர் பெருமக்கள் இறைவனோட இயக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. இறைவனோட இதையெல்லாம் வந்து யார் நிறைவேற்றிட்டுருக்காங்க, யார் மூலிமா எல்லாம் நடந்துகிட்ருக்கு, ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன காரணம் அப்படின்னு பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா ரகசியங்களையும் நமக்கு அள்ளி கொடுத்தவங்க. அவங்களுக்கு தெரியாத விஷயங்கிறதே எதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு டீட்டெயிலாக நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க சித்தர் பெருமக்கள். இப்போ பஞ்சபூதங்களுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்கலாம்.
இதில் நம்ம
இப்போ நம்மளோட கேரக்டர் தீர்மானிக்கிறதே வந்து பஞ்சபூதங்கள் தான். இப்போ ஒருத்தருக்கு வந்து விண் சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னா, விண்ணுங்கிறது ஆகாயம் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் ஈத்தர் அப்படிம்பாங்க. அந்த சக்தி ஒருத்தருக்கு நல்லா இருந்துச்சுன்னா அவங்கனால நல்லா திட்டம் போடக்கூடிய தன்மை, நல்ல அறிவு வளர்ச்சியெல்லாம் இருக்கும். நிறைய அறிவு சார்ந்த விஷயங்களை அவங்கள நகர்த்திட்டு போகும். ஒருத்தருக்கு விண் சக்தி அதிகமாக உடம்புல இயங்கிட்டு இருந்ததுன்னா அவங்க வந்து நிறைய விஷயத்த கற்றுக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய படிக்கணும், புது புது விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அறிவு சார்ந்த இதில் தான் போவாங்க. அந்த மனிதர்களை கொண்டு போது உடல் இயக்கத்துக்கு விட்டோன்னா அவங்களால உடல் உழைப்பை வந்து பயன்படுத்த முடியாது. எப்போவுமே அறிவு சார்ந்து இருப்பாங்க. ஒன்று, விண் சக்தி ரொம்ப குறைஞ்சதுன்னா ரொம்ப கொடூரமான ஆளுகளாக இருப்பாங்க.
இது வந்து நிறைய.
விண் சக்தி ரொம்ப குறைஞ்சதுன்னா லிவர் பாதிக்கப்படும், கல்லீரல் வந்து பாதிக்கப்படும். அதனால அவங்க ரொம்ப கொடூரமான மனத்தன்மை. அவங்கள யார் பார்த்தாலும் எரிச்சல் வரும். மற்றவங்களையெல்லாம் பார்த்தோன்னா பொறாமைப்படுறது, எரிச்சல் படுறது. அவங்க சிரித்தா மற்றவங்க சிரிச்சிட்டு இருந்தாங்கன்னா கூட இவங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி ஆளுக அந்த தன்மை விண் சக்தி ரொம்பவே குறைவாக இருந்துச்சுன்னா அந்த தன்மை வரும். அப்போ விண் சக்தி ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் தான் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க முடியும். டாக்டர் படிக்கிறது, இன்ஜினியர் படிக்கிறது, சயின்டிஸ்ட் ஆகிறது, இந்த மாதிரியான தொழிலெல்லாம் போகிறவங்க நிறைய விண் சக்தியை பயன்படுத்திகிட்டே இருப்பாங்க. அந்த விண் சக்தி குறைஞ்சிருச்சுன்னா என்னாகும், அந்த தொழிலில் அவங்களுக்கு டவுன் பீரியடு வந்துடும். அதில் பலவீனமான ஆளுகளாக மாறிடுவாங்க. மறுபடியும் அது ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறம் அந்த சக்தி வந்ததுக்கப்புறம் தான் மறுபடியும் அவங்களால அந்த தொழிலில் சிறப்பாக செய்ய முடியும். ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது காற்று சக்தி. காற்று சக்தி நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு புகழ் கிடைக்கும். காற்று சக்தி ஒருத்தர் உடம்புல நல்லா இருந்ததுன்னா அவங்கள புகழ் தேடி அவங்கள அலைய வைக்கும். அதாவது பெரிய பெரிய அந்த செலிப்ரிட்டிஸ் எல்லாம் இருப்பாங்கள்ல, உயர்ந்த மனிதர்கள் வாழ்க்கையில் ஜெயித்தவங்களுக்கெல்லாம் காற்று சக்தி இருக்கும். அவங்கள வந்து மற்றவங்க மாதிரி வாழாமல் புது விதத்தில் சரித்திரம் படைக்கக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கும். ஒரு சாகச மனப்பான்மையை கொடுக்கும். நம்ம எது செஞ்சாலும் அது பெஸ்ட்டாக இருக்கணும், உயர்ந்த செயல்களை செய்யணும், நாம் 4 பேர்த்துக்கு நல்லது பண்ணணுங்கிறது மட்டும் இல்லை, நம்ம தனித்தன்மையாக இருக்கணும், எல்லாத்த விட நம்ம பெஸ்ட்டாக இருக்கணும், எந்த செயல் செஞ்சாலும் அதில் நம்பர் 1 இருக்கணுங்கிற ஒரு தன்மையை கொடுக்கறது காற்று சக்தி. காற்று சக்தி வந்து புகழை நோக்கி நகர்த்திட்டு போகும். அதோட மைனஸ் என்ன அப்படின்னா, புகழை நோக்கி நம்ம நகர்த்திட்டு இருக்க போகும்போது கண்மூடித்தனமாக நம்ம நிறைய ரிஸ்க்கான வேலைகள் செய்வோம். நம்மளை நிறைய பேர் பாராட்டும் போது நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நம்ம நிறைய விஷயத்தெல்லாம் பண்ணி மாட்டிக்குவோம். ஓகேங்களா? அப்போ அந்த காற்று சக்தி உடம்புல அதிகமாகும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். காற்றுக்குரிய உறுப்பு எதுன்னா நம்மளோட நுரையீரல். அப்போ நுரையீரல் பலமாக இருந்துச்சுன்னா உங்களால் இந்த மாதிரி அட்வென்ச்சர் பண்ணக்கூடிய உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு வரும். அந்த சக்தி வீக்காக இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, எதுலேயும் ஒரு தைரியம் இருக்காது, துணிச்சலான வேலைகளை பண்ண மாட்டாங்க. தங்களை பற்றியான நெகட்டிவான எண்ணங்கள், அவங்கள பற்றியான கவலைகள், அவங்கள பிரச்சனைகள்லாம் சொல்லி மற்றவங்க கிட்ட சொல்லி சொல்லி அனுதாபம் தேடிக்குவாங்க. இந்த சக்தி ரொம்பவே குறைஞ்சி போச்சுன்னா தற்கொலை பண்ணக்கூடிய எண்ணம்லாம் வரும். இதை பற்றி டீட்டெயிலாகவே நாங்கள் ஒரு பதிவு போட்டிருந்தோம், அந்த லிங்க்கும் கூட நாங்கள் கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்போது ஒருத்தருக்கு காற்று சக்தி நல்லா இருந்தால் தான் புகழ் கிடைக்கும். நம்ம செய்கிற செயலுக்கான புகழ் நமக்கு கிடைக்கலைன்னா காற்று சக்தி நமக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நெருப்பு சக்தி. ஒருத்தருக்கு அக்னி சக்தி உடம்புல குவாலிட்டியாக தரமாக இருந்துச்சுன்னா அவங்களால மனிதர்களை வந்து வசீகரிக்க முடியும். அவங்கள பார்த்தாலே எல்லாத்துக்கும் பிடிக்கும், ஒரு வசீகரமான தோற்றம். அவங்களுக்கு எல்லா விதமான உதவிகளும் மனிதர்கள்கிட்டிருந்து கிடைக்கும். நீங்கள் சில பேர் பார்த்துருப்பீங்க, ரொம்ப திறமசாலிகளாக இல்லாமல் இருந்தாலும் அவங்க பின்னாடி நிறைய கூட்டம் இருக்கும், அவங்க சொல்கிறது எல்லாமே கேட்பாங்க. ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க ஸ்டாஃபாக தான் இருப்பாங்க, இருந்தாலும் முதலாளியவே அவங்க அதிகாரம் பண்ணக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கும். முதலாளியும் அவங்களுக்கு கட்டுப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போது நமக்கு நிர்வாகம் பண்ணும், அதிகாரம் பண்ணும், நம்ம சொல்கிறத மற்றவங்க எல்லோரும் கேட்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல அக்னி சக்தி வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்மளால் மனிதர்களை வந்து வசீகரிக்க முடியும், டாமினேட் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ நமக்கு மற்றவங்க மேலே அன்பு வர்றது, மற்றவங்களை கவர்றதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு அக்னி சக்தி நல்லா இருக்கணும். இதுக்குரிய உறுப்பு வந்து இதயம். அப்போ இதயம் நல்லா இருந்தால் தான் மற்றவங்க மேலே அன்பு வரும், மற்றவங்களை ஆளுமை நம்ம பண்ண முடியும், மற்றவங்களுக்கும் நம்மளை பிடிக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இது வீக்காக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு நம்மளை கண்டாலே பிடிக்காது.
உழுகுவோம் எப்போவுமே வந்து.
நம்ம மற்றவங்களை வந்து மனசு துன்புறுத்துகிற மாதிரி பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த இதயம் வீக்காக இருந்ததுன்னா மற்றவங்கள சின்ன சின்ன விஷயத்தை கூட அவங்களுக்கு பிடிக்காது, டாலரேட் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் வந்து அவங்க மனசு நோகிற மாதிரி பண்ணுவாங்க. இந்த யூடியூப்ல எல்லாம் அன்லைக் போடுறாங்கல்ல, நல்ல நல்ல பதிவு போட்டாலும் என்ன பண்ணாலும் எல்லாத்துக்குமே வந்து அன்லைக் போட்டிருக்கிறவங்களாம் இந்த கேட்டகரி தான். இதெல்லாம் ஒரு விதத்தில் மனநோய் வந்து உண்டாக்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி உங்களுக்கு மற்றவங்க பண்ணுறதெல்லாம் பொறுக்க முடியாமல் அவங்கள வந்து அவமானப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதயம் வந்து வீக் ஆகிட்டே இருக்கும். அந்த குணத்தை வளர்த்துக்கிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. உங்களுக்கும் நிம்மதி இருக்காது, சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நிம்மதி இருக்காது, ஒரு சைக்கோ மாதிரி மாறிடுவாங்க. ஓகேங்களா? இந்த இதயம் வந்து வீக்காக இருந்ததுன்னா அக்னி சக்தி ஒருத்தருக்கு உடம்புல ரொம்ப அதிகமாச்சுன்னா இந்த மாதிரி தன்மைகள்லாம் வரும். நீர் சக்தி.
அடுத்து நம்ம.
நீர் சக்தி வந்து நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு ரசிக்கிற தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி நீர் சக்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு தான் செயல்திறன் நல்லாயிருக்கும், இயக்கம் வந்து சூப்பராக இருக்கும். நீர் சக்தி நல்லா இருந்தால் தான் தொழில் வசியம் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கான உறுப்பு வந்து கிட்னி, சிறுநீரகம். ஓகேங்களா? அப்போ நீர் சக்தி நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு எந்த காரியம் பண்ணாலும் அந்த காரியம் வெற்றிகரமாக முடியும், அது சிறப்பாக இருக்கும். எந்த தொழில் போனீங்கனாலும் அந்த தொழிலில் நீங்கள் ஜெயிக்கணுன்னா உங்களோட செயல்திறன் நல்லா இருக்கணும், ஒர்க் வந்து குவாலிட்டியாக இருக்கணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். அந்த திறனை கொடுக்கக்கூடியது எதுன்னா நீர் சக்தி. நீர் சக்தி தான் நம்ம மனமாக இயங்கிட்டு இருக்குது. அதனால தான் இது ரொம்பவே முக்கியமான ஒரு பூதம் வந்து நீர். இது இருந்தால் தான் நீங்கள் சினிமா இந்த மாதிரி கலைத்துறையிலலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீர் சக்தி நல்லா இருந்தால் ஜெயிக்க முடியும். ஓகேங்களா? அதனால் எல்லா துறைகளுக்குமே அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் தான். நீர் சக்தி இருந்தால் மட்டும்தான் நம்ம தொழில் வசியம் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மண். மண் பஞ்சபூதம் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு பொருளாதாரத்தை வசீகரிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். எல்லா விதமான பொருட்களையும் உங்கள் கிட்ட இழுக்கிறது, மனிதர்கள் உட்பட செல்வங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லபடியாக கிடச்சிட்டு இருக்கணும், உங்களை நோக்கி வரணும், நல்ல சூழ்நிலைகள் ஏற்படணும் அப்படின்னா உங்களுக்கு மண் சக்தி நல்லா இருக்கணும். அவங்க தான் வந்து பணக்காரங்களாக ஆக முடியும். அப்படி பணக்காரங்களாக ஆனாலும் நம்ம உடம்புல மண் சக்தி நல்லா இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியும், இல்லாட்டி சந்தோஷம் வந்து கொடுக்காது. இதுக்குரிய உறுப்பு வந்து நம்ம உடம்புல மண்ணீரல், ஸ்ப்ளீன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அப்போது இந்த சக்தியெல்லாம் நம்ம எப்படி வசியப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு நிறைய பயிற்சிகளை நாங்கள் கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் இன்றைக்கி ஒரு சுலபமான பயிற்சி நாங்கள் சொல்கிறோம். இந்த எல்லா பஞ்சபூதங்களுமே உங்களுக்கு வசியமானாதான் நீங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். அப்போ தான் கம்ப்ளீட்டான வாழ்க்கை இருக்கும். இல்லாட்டி ஒரு குறைபாடான வாழ்க்கை தான் நமக்கு கிடைக்கும். அறிவும் வேணும், பணமும் வேணும், மனிதர்கள்கிட்ட உதவும் வேணும், ரசிப்பு தன்மையும் வேணும். அதே மாதிரி மனிதர்களை டாமினேட் பண்ணக்கூடிய தன்மையும் வேணும். இறைநிலை அறியக்கூடிய உணர்வும் அறிவு வளர்ச்சியும் நமக்கு நிறைய தேவைப்படும். இந்த மாதிரி எல்லாமே தேவைப்படும். அதனால் எல்லாமே வசியமானாதான் நம்ம வாழ்க்கை கம்ப்ளீட்டாக இருக்கும். அதுக்காக ஒரு பயிற்சி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு வந்து முதல்ல மந்திரங்கள் நாங்கள் சொல்கிறோம். அந்த மந்திரங்களை வந்து வரிசையாக நான் சொன்ன ஆர்டர்லேயே வந்து சொல்லணும். அதை வந்து 9 முறையிலேருந்து 108 முறை வரைக்கும் சொல்லணும். 5 மந்திரங்கள் இருக்குது, பஞ்சபக்ஷி மந்திரம். இந்த 5 மந்திரங்களையும் நான் சொன்ன மாதிரி வரிசையாக சொன்னதுக்கப்புறம் 5 மந்திரங்களை சொன்னது, 5 மந்திரங்களை தொடர்ந்து சொன்னால் ஒரு ரவுண்ட். அந்த மாதிரி 9 முறையிலேருந்து 108 முறை சொல்லுங்கள். இது காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. அப்படி பண்ண முடியல அப்படின்னாலும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதெல்லாம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா எல்லா பஞ்சபூதங்களும் உங்களுக்கு வசியமாகும். அந்த பஞ்சபூத சக்தியும் வசமாகும், அது சார்ந்த தொழில்கள் வசமாகும். ஓகேங்களா? அப்போது எல்லாமே கிரகங்களோட எனர்ஜி, நட்சத்திரங்களோட எனர்ஜி எல்லாமே இந்த பஞ்சபூதங்கள் வழியாக தான் நமக்கு கிடைச்சிட்ருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த பயிற்சி பார்க்கலாம். முதல் மந்திரங்கள் இப்போ என்னன்னு பார்க்கலாம். இது வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் மந்திரங்கள் கொடுக்குறோம். இதை எப்படி உச்சரிக்கிறதுங்கிறது நான் சொல்கிறேன். பஞ்சபூதங்களுக்கான மந்திரம் பார்க்கலாம். முதல் மந்திரம் என்ன அப்படின்னா மண்ணுக்குரிய மந்திரம் பார்க்கலாம். மண்ணுக்குரிய மந்திரம் ஓம் நமசிவய. அடுத்து நம்ம நீருக்குரிய மந்திரம் பார்க்கலாம், ஓம் மசிவயன. அடுத்து நம்ம அக்னிக்குரிய மந்திரம் பார்க்கலாம், ஓம் சிவய நம. அடுத்து நம்ம காற்றுக்குரிய மந்திரம் பார்க்கலாம். அதுக்கான மந்திரம் ஓம் வய நமசி. கடைசியாக விண்ணுக்குரிய மந்திரம் ஓம் யநம சிவ. இப்படி இந்த 5 மந்திரங்களையும் வரிசையாக சொல்லணும். ஓம் நம சிவய, ஓம் மசிவயன, ஓம் சிவய நம, ஓம் வய நமசி, ஓம் யநம சிவ. இப்படி இந்த 5 மந்திரங்களையும் சொன்னீங்கன்னா ஒரு ரவுண்ட். இந்த மாதிரி 9 முறையிலேருந்து 108 முறை வரைக்கும் நம்ம சொல்லணும். காலையில் எந்திரிச்சோன்னா நீங்கள் பாத்ரூம்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த மந்திரத்தை நான் சொன்ன மாதிரி 9 முறையிலேருந்து 108 முறை சொன்னதுக்கப்புறம் முதல்ல நம்ம மண்ணை வேண்டிக்கலாம். மண் பஞ்சபூதம், கண்களை மூடிக்கோங்க. கைகளை வந்து இந்த மாதிரி அஞ்சலி முத்திரை வச்சுக்கிட்டு மண் பஞ்சபூதத்தை மனசில் நினச்சிக்கலாம். அதுக்காக நம்ம பூமியே கூட நினச்சிக்கலாம். மனசில் நினச்சிக்கிட்டு மண் பஞ்சபூதத்து மூலிமா எனக்கு எல்லா விதமான வளங்களும் கிடைக்கணும், அது சார்ந்த எல்லா தொழில்களும் எனக்கு வசமாகணும், மண் பஞ்சபூதம் சார்ந்த உறுப்புகள் வந்து என் உடம்புல அற்புதமாக இயங்கணும், அதுக்கு தேவையான எனர்ஜி நல்லபடியாக கிடைக்கணும். மண் சம்மந்தப்பட்ட செல்கள், உடம்புல இருக்கிற மண் சம்மந்தப்பட்ட செல்களுக்கு தேவையான சக்தி வந்து கிடைக்கணும், அந்த செல்கள் அற்புதமாக இயங்கணும். மண் சார்ந்த எல்லா தொழில்களும் எனக்கு வசமாகணும், என் உடம்புல மண் சக்தி வந்து அற்புதமாக இயங்கணும், குவாலிட்டியாக இருக்கணும், அந்த மாதிரி கேட்டுக்கணும். இது மாதிரி கேட்டுட்டு மண் பஞ்சபூதங்கள் உங்களுக்கு செஞ்சுட்டு இருக்க உதவிகளுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கோங்க.
மூலியமா அது எப்பவுமே உங்களுக்கு
அடுத்தது நம்ம நீர் சக்தி பார்க்கலாம். நீர் சக்தி மூலிமா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எப்பவுமே நன்மையே நடக்கணும்னு வேண்டிக்கோங்க. நீர் சம்மந்தப்பட்ட உறுப்புகளும் அது சார்ந்த செல்களும் உங்கள் உடம்புல நல்ல ஆற்றலோடு இயங்கணும், சக்தியோடு இயங்கணும்னு வேண்டிக்கோங்க. நீர் சக்தி எப்பவுமே உங்கள் உடம்புல நல்ல தாக்கத்தையே ஏற்படுத்தணும், நன்மைகளையே செய்யணும் உங்கள் உடம்புக்கு. நீர் சம்மந்தப்பட்ட எல்லா தொழில்களும் உங்களுக்கு வசமாகணும். நீர் மூலிமா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எப்பவுமே நன்மையே நடக்கணும். நீர் சக்தி எப்பவுமே போதுமான அளவு உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நீர் உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிற உதவிக்கு நன்றி சொல்லிக்கோங்க. நீர் சக்தி வந்து உங்கள் உடம்புல நல்லா அற்புதமாக இயங்கட்டும். அடுத்தது நம்ம அக்னி சக்தியை பார்க்கலாம்.
அதுக்கப்புறம்
அக்னி சக்தி வந்து உங்கள் உடம்புல அற்புதமாக இயங்கணும். அக்னி சார்ந்த எல்லா உறுப்புகளும் செல்களும் உங்கள் உடம்புல நல்லா சக்தியோடு இயங்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அக்னி சார்ந்த எல்லா தொழில்களும் எல்லா இதுவுமே உங்களுக்கு வசமாகணும், வசியமாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அக்னி சக்தி வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எப்பவுமே நன்மையே தந்துட்டு இருக்கணும். அக்னி சக்தி உங்கள் உடம்புல எப்பவுமே தேவைப்படுற அளவுக்கு நல்லா கிடச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அக்னி மூலிமா உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நன்றி சொல்லிக்கோங்க. அடுத்து வந்து காற்று சக்தி. காற்று மூலிமா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எப்பவுமே நன்மையே நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. காற்று சம்மந்தப்பட்ட உறுப்புகளும் காற்று சம்மந்தப்பட்ட செல்களும் உங்கள் உடம்புல நல்லா தரமாக இருக்கணும், அற்புதமாக இயங்கணும், சக்தியோடு இயங்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. காற்று சம்மந்தப்பட்ட எல்லா தொழில்களும் உங்களுக்கு வசியமாகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க.
இருக்கும். அடுத்தது நம்ம
அடுத்து நம்ம பார்க்க போகிறது விண் சக்தி. விண் சக்தி மூலிமா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எப்பவுமே நன்மையே நடக்கணும்னு வேண்டிக்கோங்க. விண் சக்தி சார்ந்த எல்லா தொழில்களும் உங்களுக்கு வசமாகணும்னு வேண்டிக்கோங்க. விண் சக்தி சார்ந்த உறுப்புகளும் அது சார்ந்த செல்களும் உங்கள் உடம்புல சக்தியோட சூப்பராக இயங்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. விண் சக்தி உங்கள் உடம்புல எப்பவுமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்கணும். விண் சம்மந்தப்பட்ட எல்லாமே உங்களுக்கு வசமாகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. விண் சக்தி உங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கிற நன்மைக்கு நன்றி சொல்லிக்கோங்க. இது எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சித்தர்களை மனசில் நினச்சி வேண்டிக்கோங்க. அவங்க எப்போவுமே உங்கள் கூட இருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வழி நடத்தணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. எப்போவுமே எந்த பயிற்சி செய்ய முன்னாடியும் நமக்கு பயிற்சி சொல்லி கொடுத்தவங்களையும் அந்த பயிற்சியை கண்டுபிடிச்ச சித்தர்களையும் நம்ம வணங்கிட்டு பண்ணுறது போது தான் அந்த பயிற்சிக்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும். எந்த பயிற்சியுமே இத்தனை நாள் பண்ணணும் அத்தனை நாள் பண்ணணும்னு கணக்கு வச்சுக்காதீங்க. அதை வந்து நல்லா விரும்பி என்ஜாய் பண்ணி பண்ணுங்கள். அப்போ தான் பலன் வந்து சீக்கிரமாக கிடைக்கும். நம்மளோட கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி அதோட பலன் கூட குறைய நடக்கும். இந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே நீங்கள் வசப்படுத்திட்டிங்கன்னா உங்கள் உடம்புல எல்லாமே வந்து அற்புதமாக இருக்கும். எல்லா சக்கராவும் நல்லாயிருக்கும்.
எல்லாருமே மெடிடேஷன்
இந்த பஞ்சபூதத்தை வசியப்படுத்துங்க, பஞ்சபூதத்தை உடம்புல சமநிலைப்படுத்துங்க.
அதுக்கப்புறம் மெடிடேஷன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன் மறுபடியும் மறுபடியும் இதை சொல்கிறோம் அப்படின்னா, மெடிடேஷன் இது மாதிரியெல்லாம் பண்ணாமல் பஞ்சபூதங்களை சமநிலைப்படுத்த தெரியாமல் அதை கண்ட்ரோல் பண்ண தெரியாமல் நம்ம பண்ணும்போது, ஒரு பக்கத்தில் நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட சக்கரா மட்டும் நல்லா இயங்கிருச்சு, அது மட்டும்தான் ரொம்ப சக்தி வாய்ந்து இயங்குதுன்னா உடம்புல இருக்கிற மற்ற சக்கராலாம் பாதிக்கப்படும், அது சார்ந்த உறுப்புகள் பாதிக்கப்படும். ஒரு பஞ்சபூதம் ஸ்ட்ராங் ஆகும்போது மற்ற பஞ்சபூதத்தை அது வந்து டாமினேட் பண்ணும். அதனால நமக்கு உடலில் பிரச்சனைகள் வரும். நிறைய பேர் மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு காரணம் இதுதான். அதனால் இந்த பயிற்சியை எல்லோரும் கட்டாயமாக பண்ணுங்கள். இது பண்ணிங்கன்னா எல்லாத்தையும் உங்களால் வசப்படுத்த முடியும். உங்கள் வாழ்க்கை அற்புதமாக அமையும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.